வணக்கம். இன்றைய புத்தகம் ஒரு துறவியைப் போல சிந்தியுங்கள். இப்புத்தகத்தின் எழுத்தாளர் ஜே ஷெட்டி அவர்கள். பரிபூரண மாற்றத்தை கொடுக்கின்ற மன்னித்தல். நாம் மன்னித்தலை நோக்கி பயணிப்பதற்கு முன்பு கோபத்தில் சிக்கி தவிக்கிறோம். நம்மை காயப்படுத்தியவர்களை நாம் பழி வாங்கவும் துடிக்கக்கூடும். கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல். பழி வாங்குதல் அறியாமையின் விளைவுகளில் ஒன்று. இன்னொருவரை காயப்படுத்துவதன் மூலம் உங்களால் உங்கள் பிரச்சனையை தீர்க்க முடியாது என்று கூறப்படுகிறது. துறவிகள் அடுத்தவர்களுடைய நடத்தையின் அடிப்படையில் தங்களுடைய தேர்ந்தெடுப்புகளை மேற்கொள்வதில்லை. பழி வாங்குவது உங்களை நல்ல விதமாக உணரச் செய்யும் என்று நீங்கள் நம்புவதற்கு காரணம் அடுத்தவர் அதற்கு எதிர் வினையாற்றும் விதம்தான். ஆனால் அந்நபர் உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு நேர்மாறாக செயல் விடை அளிக்கும்போது என்ன நிகழும்? நீங்கள் மேலும் அதிக வேதனையை அனுபவிப்பீர்கள். பழி வாங்குவது உங்களுக்கு நீங்களே சூனியம் வைத்துக் கொள்வதை போன்றதாகிவிடும். பழி வாங்கும் எண்ணத்தை நீங்கள் விட்டொழிக்கும் போது மன்னித்தல் செயல்முறையை நீங்கள் தொடங்குகிறீர்கள். ஒருவரை நீங்கள் மன்னிக்கலாம் அல்லது மன்னிக்க மறுக்கலாம் என்றுதான் மக்கள் நினைக்கின்றனர். ஆனால் மன்னித்தலில் பல நிலைகள் இருக்கின்றன. மன்னித்தலின் அளவுகோலில் அடிமட்டத்தில் இருப்பது மன்னிக்காமை மன்னிக்காமை நிலையாகும். என்ன ஆனாலும் சரி, நான் அவனை மன்னிக்க மாட்டேன். நான் அவனுக்கு தீங்கு விளைவிக்க விரும்பவில்லை, ஆனால் நான் ஒருபோதும் அவனை மன்னிக்க மாட்டேன் என்ற நிலைப்பாடு அது. இந்த நிலையில் நாம் கோபத்தில் உழல்கிறோம். இங்கு எந்த தீர்வும் ஏற்படுவதில்லை. நாம் தங்குவதற்கு மிகவும் அசௌகரியமான இடம் இது என்பதை சொல்ல தேவையில்லை. அடுத்த நிலை நிபந்தனையுடன் கூடிய மன்னிப்பு. முதலில் அவர்கள் மன்னிப்பு கேட்டால் நான் அவர்களை மன்னிப்பேன். அவர்கள் மீண்டும் இதுபோல செய்ய மாட்டார்கள் என்று வாக்குறுதி வழங்கினால் நான் அவர்களை மன்னிப்பேன் என்ற நிலைப்பாடு அது. நம்முடைய சொந்த உணர்ச்சிகளுக்கு தீனி போடுவதற்கான தேவையால் தூண்டப்படுகின்ற பரிவர்த்தனைசார் மன்னித்தல் இது. ஒருவர் நம்மிடம் மன்னிப்பு கேட்கும்போது அவரை மன்னிப்பது சுலபமாக இருக்கிறது. ஆனால் நிபந்தனையுடன் கூடிய மன்னிப்பின் மீது நாம் கவனம் செலுத்தக்கூடாது.
நீங்கள் அதை கடந்து உயர வேண்டும் என்பதே என் விருப்பம். அடுத்தது பூரணமான மன்னிப்பு. இது ஒருவருடைய நல்ல எண்ணத்திலிருந்து வருவது. இந்த வகையான மன்னித்தலில் பதிலுக்கு எதையும் எதிர்பாராமலும் அடுத்தவர் நம்மிடம் மம்மி மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று எதிர்பாராமலும் ஒருவரை மன்னிக்க தேவையான வலிமையையும் அமைதியையும் நாம் கண்டுகொள்கிறோம். இன்னும் ஒருபடி மேலான நிலையில் உள்ளது நிபந்தனை அற்ற மன்னிப்பு. பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை இந்த நிலையிலிருந்துதான் மன்னிக்கின்றனர். ஒரு குழந்தை என்ன செய்தாலும் சரி, அல்லது என்ன செய்யவிருந்தாலும் சரி, அவனுடைய பெற்றோர்கள் ஏற்கனவே அவனை மன்னித்து விட்டனர். நீங்கள் இந்த நிலையை எட்ட வேண்டும் என்று நான் கூறவில்லை. ஆனால் பூரணமாக மன்னிக்கும் நிலையை நீங்கள் அடைய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நன்றி.